இந்த உலக மக்கள் அத்தனை பேர் இந்த ஆன்மீகத்துக்கு போனதுக்கு காரணமே முடக்கு தோஷத்துக்கு உண்டான கோவிலை உலகத்துக்கு கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கப்புறம் தான் இத்தனை பேரும் கோயிலுக்கு போனதுக்கு காரணம். இப்போ அப்படி இருக்கும் காலகட்டங்களில் ஒரு ஜாதகத்தில் ஒன்று வேண்டாம், லக்னம் முடங்கிருச்சு அப்படின்னா அந்த ஜாதகரே முடங்கிடுவார். அப்போது ரெண்டாம் இடம்ங்கிறது குடும்பம், வாக்கு, கல்வி, பணம், பேச்சு, திறமை, அறிவு, ஆற்றல் எல்லாமே இரண்டாம் பாவமே. இந்த இரண்டாம் பாவம் முடக்கு தோஷம் வந்துருச்சுன்னா அந்த ஜாதகத்தில் பாருங்கள், அந்த ரெண்டாம் பாவத்துக்கு உண்டான சக்தியை அவங்க அனுபவிக்கவே முடியாது. இப்போ ஒரு ஜாதகத்துலைங்கம்மா ரெண்டாம் பாவங்கிறது குடும்பஸ்தானம்.
ம்.
அந்த குடும்ப வாக்கு, கல்வி, பணம், பேச்சுன்னு ஒரு குழந்தைக்கு அதெல்லாம் தேவை.
ஆமா.
அந்த ரெண்டாம் பாவம் முடங்கிருச்சுன்னா அவங்க திக்கி திக்கி பேசுறது, அவங்க பேச்சு அவங்களால நிலையில்லாமல் பேசுறது, அவங்களால ஏதாவது வந்து நான் நல்
இதுக்குன்னு ஒரு வயசுலாம் இல்லைங்களா சார்?
ஆ
அதாவது வந்து குழந்தை பருவத்திலிருந்தே அந்த முடக்கு தோஷம் பாதிக்க ஆரம்பிச்சிருமா?
ஆமாங்கம்மா, பிறக்கும் போதே வந்துடுது இல்லைங்களா?
ம்.
அந்த பிறக்கும் போதே வந்த உடனே அஞ்சு வயசு குழந்தைங்கோட.